Tamil Nadu சட்டப்பேரவையின் நடப்பாண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் இன்று தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுவதற்காக ஆளுநர் ஆர் என் ரவி காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு தலைமைச் செயலகம் வந்தார். அவருக்கு பேண்ட் வாத்தியம் முழங்க காவல்துறை அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. ஒன்பது இருபத்தொன்பதுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பேரவைக்குள் வந்ததும் சபாநாயகரின் இருக்கைக்கு சென்றார். சரியாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டதும் சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கியது. பின்னர் எழுந்து நின்ற ஆளுநர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அமைச்சர்கள் அனைத்து உறுப்பினர்களுக்கு வணக்கம் தெரிவித்தார். மேலும் பொங்கல் மற்றும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் பாடப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி தனது உரையை புறக்கணித்து வெளியேறினார். தொடர்ந்து நான்காவது ஆண்டாக அவர் வெளியேறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய அதிமுக பாஜகவினர் விவாதிக்க சபாநாயகர் அனுமதி மறுத்ததாக கூறி பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் பாடப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி தனது உரையை புறக்கணித்து ஆளுநர் ஆர் என் ரவி வெளியேறினார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சியான அதிமுகவும் பாஜகவும் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தன. தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றும் தெரிவித்து அதிமுகவினர் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினர். இதே காரணத்தை தெரிவித்து பாஜகவும் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தது. இன்று தொடங்கிய தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் தனது உரையை வாசிக்காதது ஏன் என்று மக்கள் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து மக்கள் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஆளுநர் உரையில் ஆதாரமற்ற பல கூற்றுகள் இருந்ததாக கூறியுள்ளது. ஆளுநர் உரையாற்றும் போது மைக் ஆஃப் செய்யப்பட்டது. சட்டப்பேரவையில் ஆளுநரை உரையாற்ற விடவில்லை. உரையில் ஆதாரமற்ற பல குற்றச்சாட்டுகள் மற்றும் தவறான தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. மக்களை பாதிக்கும் பல முக்கிய பிரச்சினைகள் உரையில் விடுபட்டிருந்தன. பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு என பல முறை உண்மைக்கு மாறான தகவல்கள் இடம்பெற்றிருந்தது. பெரும்பாலான ஒப்பந்தங்கள் காகிதங்கள் அளவிலேயே உள்ளன. இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கும் போதை மருந்து விவகாரம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் உரையை படிக்காமல் ஆர் என் ரவி பேரவையிலிருந்து வெளியேறிய நிலையில் ஆளுநர் உரை படிக்கப்பட்டதாக சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து சட்டப்பேரவை விதி பதினேழின் கீழ் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஏற்கனவே உள்ள நடைமுறைகளை பின்பற்றி தமிழக அரசு தயாரித்த ஆளுநர் உரையை பேரவையில் படிக்காமல் சென்றதை இப்பேரவை ஏற்கவில்லை என்று கூறினார். கணினியில் பதிவேற்றம் செய்துள்ள ஆளுநர் உரையின் ஆங்கில பதிப்பு ஆளுநர் படிக்கப்பட்டதாகவே கருதப்படுகிறது என்ற முதலமைச்சர், பேரவைத் தலைவர் அப்பாவு படிக்க உள்ள ஆளுநர் உரையின் தமிழாக்கம் மற்றும் முன்மொழியும் தீர்மானம் பேரவை நடவடிக்கை குறித்து இடம்பெறலாம் என்று தீர்மானத்தை தாம் மொழிவதாக தெரிவித்தார். அரசு எடுக்கும் முடிவுக்கு ஆளுநர் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வரலாற்று சிறப்புமிக்க பேரவையின் மாண்பை ஆளுநர் காக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார்.
கேரள சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் அம்மாநில ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கரின் உரையுடன் இன்று தொடங்கியது. வரும் இருபத்தொன்பதாம் தேதி கேரள நிதியமைச்சர் பாலகோபால் மாநில பட்ஜெட்டை தாக்கல் செய்யவுள்ளார். இந்த கூட்டத்தொடர் தற்போதைய சட்டமன்றத்தின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்பு நடைபெறும் இறுதி அமர்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் மார்ச் இருபத்தாறாம் தேதி வரை கூட்டத்தொடர் நடத்த திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் அதற்குள் சட்டமன்ற தேர்தல் அட்டவணையை தேர்தல் ஆணையம் அறிவித்தால் கூட்டத்தொடர் முன்கூட்டியே முடிவுக்கு வரக்கூடும் என்று கூறப்படுகிறது. வெளிநாடு வாழ் தெலுங்கு மக்கள் வேலைகளை தேடுபவர்களாக மட்டுமில்லாமல் தொழில் முனைவோராக உருவெடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குபவர்களாக மாற வேண்டும் என்று ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக சூரிச்சில் உள்ள தெலுங்கு மக்களிடையே உரையாற்றிய அவர், வெளிநாடு வாழ் தெலுங்கு தொழில் முனைவோருக்கு ஆதரவளிக்கும் வகையில் மாநில அரசு ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். இளைஞர்களிடையே படைப்பாற்றல் மற்றும் வேலைவாய்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் மாநிலத்தின் மிகப்பெரிய ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க மையமான ஏ பி ஃபர்ஸ்ட் திருப்பதியில் அமைக்கப்படும் என்றும் சந்திரபாபு நாயுடு அறிவித்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியா உலகின் நம்பர் ஒன் நாடாக உருமாறும் என்று நம்பிக்கை தெரிவித்த அவர், அதற்குள் ஆந்திர பிரதேசம் நாட்டின் முன்னணி மாநிலமாக திகழ வேண்டும் என்றும் கூறினார். பீகார், ஹரியானா, சண்டிகர், தில்லி மற்றும் பஞ்சாபின் ஒரு சில இடங்களில் அடர்ந்த பனிமூட்டம் நிலவும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. பஞ்சாபின் சில பகுதிகளில் நாளை வரை அடர்ந்த முதல் மிக அடர்ந்த பனிமூட்ட சூழல் நிலவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் இன்று குளிர் அலை நிலவும் என்றும் அடுத்த மூன்று நாட்களில் மகாராஷ்டிராவில் குறைந்தபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே தில்லி என்சிஆர் பகுதியில் காற்றின் தரம் மிகவும் மோசமான பிரிவில் உள்ளது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இன்று காற்றின் தர குறியீடு முன்னூற்று தொன்னூற்று எட்டாக பதிவாகியுள்ளது.